பாண்டியாஸ் ஹைக்கூஸ் கவிதைகள். மணி. கோழி கூவுது விடிந்து விட்டது. ரயில் கூவுது ஏறிவிடு. காலை நேரம். தாய்க்கோழி இரை தேடுது, பின்னால் செல்லும் குஞ்சுகள். உலகம். பலகாலம் கடவுளுக்கு சொந்தம், சில காலம் எனக்கு சொந்தம். அவள். அவன், ஐயன், இவன், இறைவன், எவன் எல்லாம் நான். உயிர்கள். ஒரு மாலை நேரம். வீடு திரும்பிய பறவைகளானோம். பொழுது விடிந்தது கேள்விக்குறியானது. எப்படி? மாங்காயில் புளிப்பு எப்படி? மாம்பழத்தில் இனிப்பு எப்படி? காதலியே உன்னில் நான் எப்படி? காதலியே என்னில் நீ இப்படி. யார் நீ? பகலில் நீ சூரியன், நான் சந்திரன். இரவில் நீ சந்திரன், நான் இந்திரன். பகலில் நீ சந்திரன், நான் மந்திரன். இரவில் நீ சூரியன், நான் எந்திரன். இடையில் நான் அவளுக்காக, அவள் எனக்காக. இடையில் இத்தனை பேர்களா? அழகு. ஆண் பெண் அழகானது. ஆண் அழகா பெண் அழகா தேவையில்லாதது. காதலர்களே, எனது கவிதைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் உங்கள் பிஹெச்டிக்கு. தாய்மொழி மந்திரங்கள். நான் அவளை பார்த்தேன், அவளை என்னை பார்த்தாள். முதுமை. முடியாதது ஒன்றுமில்லை என்ற அனுபவத்தை தருவது. கள ஒழுக்கம். காதலர்களே காதலியுங்கள், ஒருவனுக்காக அல்லது ஒருத்திக்காக. கைபேசி. கண் காண வாய் பேச காது கேட்க. விசை. நான் நடந்து கொண்டிருக்கிறேன், உலகம் உழல்கிறதாம். எனக்கு பிடித்த தமிழ் எழுத்து ஆ. வானம் பெரியது, இடம் தேடும் பறவைகள். நாகரிகம் எங்கே? ஆறு ஓடுகிறது, ட்ரெயின் ஓடுகிறது..